Hi all. So Yelahanka கிட்ட நந்தினி டீலக்ஸுன்னு ஒரு ஆந்திரா ஸ்டைல் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் ஆயிருந்தது. வீடு சூழ்நிலை ரொம்ப அழுத்தமாக இருக்குது. வீட்டை விட்டு ஓடியே போயிடலாம் போல் இருக்குது. ஒன்ஸ் இன் அ வைல் எங்கேயாவது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஒரு let out வேணும். ஸோ அதனால் பசிக்கவே இல்லை தான். ஆனால் ஹோட்டலுக்கு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சோம். பட் ரியலி இந்த ஆம்பியன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, ப்ளீஸிங்காக இருந்தது. உள்ளே போய் ஒரு மணி நேரம், ஒரு 45 மினிட்ஸ் மேக்ஸிமம் உட்காந்துருப்போம். எப்பயுமே பை நேச்சர் நாங்கள் வேகமாக சாப்பிட்ற ஆள். கொடுத்த உடனே ஏதோ பஞ்சத்தில் அடிபட்டவா மாதிரி வேக வேகமாக சாப்பிட்ற ஒரு பீப்புள் நாங்கள். சாப்பிட்டு முடிச்சிட்டோம் சீக்கிரமாகவே. ஆந்திரா ஸ்டைல் ரெஸ்டாரண்ட்டில் ஆந்திரா மீல்ஸ் என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் எப்பயுமே. இவா கொடுக்குற அந்த பப்பும் அந்த தொகையல், அதாவது சட்னின்னு இல்லையா, எனக்கு பீனட் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி என்னோடய பேட் லக் என்ன அப்படின்னாக்கா, வெண்டைக்காய் போட்டு சட்னி அரைச்சிட்டாப்புல. பருப்பு பொடி ரொம்ப நல்லா இருந்தது. எப்பயுமே இந்த சாதமும் நெய்யும் குத்தி அந்த சட்னி பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அதுக்கு முன்னாடி அந்த பருப்பு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லாயிருக்கும். பப்பு நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா அந்த சாம்பார், ரசம் எதையுமே தொடலை. ஆஸ் யூஷுவல் எனக்கு தயிரெல்லாம் ஒத்துக்காது. மோரில் வந்து குட்டி குட்டியாக இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அல்டிமேட்டாக இருந்தது டேஸ்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்பயுமே ஹோட்டல் திறந்த உடனே போயிடணும். ஸோ that அவங்களோட பேரை வந்து குட் ரிவ்யூஸ் வரணுன்றதுக்கோசரமே குவாலிட்டியை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாப்புல. ஸோ அந்த வகையில் ஃபுட்டு வந்து நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. So prices also not that much. எங்கள் ரெண்டு பேருக்குமே பார்த்தேன் அப்படின்னாக்கா ஒரு ₹585 including GST கிடச்சிச்சு. 269 per meal.